ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். ஓகேங்களா? அண்ட் எல்லா வீடியோக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ரேண்டமாக ஒருத்தங்களை சூஸ் பண்ணி கிவ்அவே கொடுத்துட்ருக்குறோம் எவ்ரி வீக். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நெக் பீஸ், 399 நெக் பீஸ். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி நான் காமிச்சது. இது வந்து ரீஸ்டாக் ஆகியிருக்கு, க்ரீன் கலர். வேணுன்றவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இப்போ வந்து பிங்க்கு மல்ட்டிலாம் கேட்குறீங்க. ஸோ இப்போ வந்து க்ரீன் மட்டும் தான் இருக்குது, அதுவும் லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பிங்க்கு மல்டி வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். 399 வரும் இதோட ப்ரைஸு. ஸோ நீங்கள் எடுக்கும்போது அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 399 வரும். உங்களுக்கு ரோப்பு தான் வரும் இதுக்கு. இல்லை எனக்கு செயின் தான் வேணும், ரோப் வேணாம் அப்படின்னா 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி செயின் வாங்கிக்கோங்க. செயினை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணி அமுச்சு விட்ருவோம். செயின் பற்றி உங்களுக்கு நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் ஒரு வீடியோவில். ஃபிஷ் ஹூக் செயின் தான். ஃபிஷ் ஹூக் இந்த மாதிரி ஆன்டிக் ஃபினிஷில் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு செயின் வாங்கினாலே போதும், எல்லா செட்டுக்கும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த டைப்பும் வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். ரொம்ப அழகான ஒரு ஹாரம், ரொம்ப நாள் கழித்து ரீஸ்டாக் ஆகியிருக்கு. அதுவுமே வந்து இப்போது மல்டி கலரில் மட்டும் தான் இப்போதைக்கு ரீஸ்டாக் ஆகியிருக்கு. பாருங்களேன், ரொம்ப சூப்பரான ஒரு ஹாரம், ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் சூப்பரான ஒரு குவாலிட்டி, ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு அழகான ஒரு இயரிங்ஸும் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 565 வரும். ஓகேவா? 565 வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 565 வரும். ஓகேவா? 565 வரும் ப்ரைஸு. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 565. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த 315ல் பிங்க் கலர் நெக் பீஸ் தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸ். உங்களுக்கு சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே சூட் ஆகும். பெண்டன் வந்து ரிமூவபிள் டைப்பு, சுடி சாரீ எல்லாத்துக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் அழகான ஒரு இயரிங்ஸோடு வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து 315 வரும். 315 வரும். பேக்கில் ரோப் வரும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? வேணுன்றவங்க இன்னும் புக் பண்ணல அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 315க்கு ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ், ப்ரீமியம் குவாலிட்டிலே வந்துடும் உங்களுக்கு. சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே வேர் பண்ணிக்கலாம். இதுக்கு ரோப் வந்துடும் உங்களுக்கு. இல்லை எனக்கு ரோப் வேணாம் அப்படின்னா 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா செயின் வந்து சார்ஜ் பே பண்ணி வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம அதிலேயே வந்து ரெட் கலர் கூட அவைலபிள் இருக்குது. அதிலேயே வந்து ரெட் கலர் கூட அவைலபிள் இருக்குது. இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான். 315க்கு same piece but red colour. Pendant வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் ஃபுல் செட்டோட தான் வாங்கணும். பெண்டன் இயரிங்ஸ் மட்டும் தனியாக வராது. ஓகேவா? இதுவுமே வந்து உங்களுக்கு 315 தான் வரும் ப்ரைஸு. அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 315 தான் வரும் இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ வேணும் அப்படின்னா ப்ரைஸோடய சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஐம்பொன் ஜிமிக்கி தான் காமிக்க போகிறேன். ஐம்பொன் ஜிமிக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா இது ரூபி ஸ்டோன் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வந்துடும். ஜிமிக்கி ஐம்பொன் ஸ்டோன், பியோர் ஐம்பொன் ஸ்டோன் ஜிமிக்கி, பியோர் ஐம்பொன் ஸ்டோன் ஜிமிக்கி, micro gold plated with back screw type இயரிங்ஸில் வந்துடும். ரூபி ஸ்டோன். ஓகேவா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 360 ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். நீங்கள் ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 360 ருபீஸ் வரும். ஓகேவா? வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப நாளாக நம்ம பேஜில் இதுவுமே நிறைய பேரால் கேட்கக்கூடிய ஒரு செட்டு மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் ஏடி ப்ரீமியம் ஏடி ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. மைக்ரோ கோல்டு பிளேட்டர் இது வந்து உங்களுக்கு ரியல் கோல்டு என்ன லுக்கில் இருக்குமோ அதே லுக் கிடைக்கும். அண்ட் பேக்கில் வந்து பேக் செயின் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து இயரிங்ஸ் பாருங்கள், அழகான இயரிங்ஸு பேக் ஸ்க்ரூ டைப்லேயே வந்துடும். ஸோ இது நீங்கள் கோல்டு கூட போட்டாலும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அண்ட் இதை மட்டும் தனியாக போட்டாலுமே யாருமே இமிடேஷன் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான செட்டு. நிறைய பேர் கேட்டு நான் இல்லைன்னு சொன்ன ஒரு செட்டு மறுபடியும் ரீஸ்டாக் ஆகியிருக்கு 450. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மைக்ரோ கோல்டு பிளேட்டர் இது வந்து இந்த வீடியோவை விட உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். 450 ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். அழகான ஒரு இயரிங்ஸோடு சேர்ந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன் உங்களுக்கு பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா? Thank you.